வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சியின் நண்பகல் செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து தமிழ் தேவேந்திரன்.
மருத நில உணர்வுகளை எழுதியவருடா நம்ம மருதமலர் ஆசிரியர் உமா சங்கருடா. மன்னர் பாதி மக்கள் பாதி மல்லர் தானடா. மகாசிவனும்.
பட்டியல் வெளியேற்றத்தின் முதல் களப்போராளி சமூக ஆர்வலருமான திருமதி ரா சா சுபாஷினி மல்லத்தி அவர்கள் 31/3/2019 நேற்று கோவில்பட்டி, முடுக்கான்குளம், இலந்தைப்பட்டி மற்றும் பாண்டவர்மங்கல கிராமங்களில் தேவேந்திரகுல சமுதாய மக்களை சந்தித்து தனது வெற்றியின் சின்னமான தீப்பெட்டி சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். கோயில்பட்டி, முடுக்கான்குளம், இலந்தைப்பட்டி மற்றும் பாண்டவர் மங்கலத்தில் சுபாஷினி மல்லத்தி அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் மகாசன சங்கத்தின் நிறுவன தலைவர் KP Jayaraj Devendrar அவர்கள் சங்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகளுடன் பால்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு KT Rajendra Balaji அவர்களை 31/3/2019 நேற்று மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்தார். மற்றும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் மகாசன சங்கத்தின் சார்பாக பட்டியல் வெளியேற்றம், தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்றம் கோரிக்கை மனுவை அளித்தனர். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் மகாசன சங்கம் முழு ஆதரவு தெரிவிப்பதாக தெரிவித்துள்ளார். பெரியகுளம் சட்டமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் சார்பாக சுயேட்சையாக போட்டியிடும் நமது வெற்றி வேட்பாளர் தேனி KA மோகன் அவர்களுக்கு வெற்றியின் சின்னமான பலூன் சின்னத்தில் வாக்களித்து அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை மருதமலர் உறவுகள் சார்பிலும் கொங்குவார்பட்டி தளபதி மாவீரன் சுந்தரலிங்கனார் இளைஞரணி சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளர்களை ஆதரித்து 31/3/2019 நேற்று தமிழக முதல்வர் நேற்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். அப்போது தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாட்டில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது மர்ம நபர்களால் தமிழக முதல்வர் மீது செருப்பு வீசப்பட்டது. இதன் காரணமாக அங்கு சில மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை போர் நினைவு சின்னம் அருகில் நோ பார்க்கிங்கில் சாலை ஓரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரு சக்கர வாகனம் ஒன்றை ரோந்து வந்த காவலர் ஒருவர் கம்பால் அடித்து உடைக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காணொலியை நம்முடைய மருதமலர் உறவுகள் தொலைக்காட்சி பிரிவில் ஒரு சிறிய காணொலியாக காண்போம்.
இனி வருவது மருதமலர் உறவுகளின் வணிக செய்திகள். சென்னையில் இன்று 1 லிட்டர் பெட்ரோலின் விலை நேற்றைய விலையிலிருந்து எந்தவித மாறுபாடின்றி லிட்டருக்கு ரூபாய் 75.67 காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து டீசலின் விலை நேற்றைய விலையிலிருந்து எந்தவித மாற்றமின்றி லிட்டருக்கு ரூபாய் 69.97 காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகிறது. மருதமலர் உறவுகள் செய்திகள் மற்றும் ஒளித்தொகுப்புக்காக துபாயிலிருந்து மாரிராஜ் தேவேந்திரன். நன்றி, வணக்கம்.